ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மது எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுல முடிவு பண்ணிடுறாங்க. அங்கே கோயிலில் போய் சாமி கும்பிடையில அந்த திட்டத்தை பண்ணது இங்கே முரளியும் சுந்தரியும் தான். அவங்க ரெண்டு பேரும் காதில் விழுகிற மாதிரி ரெண்டு பொம்பளைங்க பேசிக்கிறாங்க இல்லையா, அதை கேட்டுட்டு அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்போ ஒரு பொண்ணு கெட்டு போயிட்டா அதை அவனோட சேர்த்து வைக்கணுமா, அவள் பாவமா, அடுத்தவங்க இது யாரும் கட்டிக்க மாட்டாங்களா, சமுதாயம் பழிக்குமா அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த கையோட பார்த்தா ராகவ்கிட்ட சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்க, கண்டிப்பாக நான் பத்திரிக்கை அடித்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கும் அதுக்கும் கல்யாணம் நடந்தே தீரும் அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் என்ன அபி, கோர்ட்டில் 6 மாதம் டைம் கொடுத்துருக்காங்க, அது கொடுத்தா என்னங்க, நான் ஏதாவது அப்சர்ஷன் சொன்னால் தான் உங்களுக்கு ஏதாவது தண்டனை கிடைக்கும், நானே தான் சரி சொல்கிறேனே, அதனால யாருக்கும் ஒன்றும் தெரிய போகிறதில்ல, நீங்கள் பேசாமல் இருங்க, இந்த கல்யாணம் நடந்தே தீரும் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து போயிடுறாங்களா. இங்கே ராகவ் என்ன பண்ணுறாங்க, அப்படியே குடிச்சிட்டு வராரு, அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி அப்படியே வல்லு வல்லுன்னு எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாங்க எல்லாத்துட்டையும். ஏன்டா அப்படி பண்ணுற, எனக்கு யாருமா என் பேச்சை கேட்குறது, எனக்கு யாருமே இல்லை, போங்க பாட்டி, நான் ஏன் இந்த உலகத்தில் இருக்கணும், ஐயோ யாரை பார்த்தாலும் எனக்கு கோவமா வருது அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் டேபிள் அப்படியே போட்டு உடைக்கிறாரு, இப்படி என்னென்னமோ தூக்கி போடுறாரு. அபி வர்றாங்க, பார்த்துட்டு ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நீ பண்ணுறது இப்படி தான் இருக்குது, அதே மாதிரி தான் நானும் பண்ணுறேன், நீ பண்ணால் மட்டும் தப்பு இல்லையோ, நான் என்ன பண்ணேன், உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தப்பா, நீங்கள் லவ் பண்ணீங்க, அதை விட நான் ஒன்றும் சொல்லக்கூடாது இந்த இடத்துல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தயவு செஞ்சு சொன்னால் கேளுங்க ராகவ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மது பார்க்குறாங்க, இவர் ஏன் இப்படி பண்ணுறாரு, அப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அபி இப்படிலாம் அவர் பண்ணுறாரு, அவர் மனசளவில் நான் இருக்கனா இல்லையான்னு தெரியல, நீங்கள் அவருக்கு போய் என்ன தாலி கட்ட வைக்கிறீங்க, கல்யாணம் பண்ண சொல்கிறீங்க, நாளைக்கு இதே மாதிரி பண்ணால் நான் என்ன பண்ண முடியும், அவருக்கு எனக்கு என்னமோ உங்களை மறக்க முடியலன்னு நினைக்கிறேன், உங்களை தான் அவர் உயிருக்குறாக நேசிக்கிறாருன்னு நினைக்கிறேன் அபி அப்படிங்கிறாங்களா. அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் நேசிச்சா நான் அதெல்லாம் சம்மதிக்க மாட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும், நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி போயிடுறாங்க. அப்புறமா மது யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க, என்ன பண்ணலாம் ஒன்றும் புரியலையே, இப்போ அபி வந்து தனிமரமாக போயிடுவான்னு பயப்படுறாளோ அப்படின்னு நினைக்கல. இங்கே சுந்தரி வராங்க, கரெக்டு, அபி தனியாக போயிடுவான்னு தான் பயப்படுறான் ராகவ், அதனால அவளுக்கு ஒரு துணையை சேர்த்து வச்சுட்டா சரியா போச்சு, துணையா அப்படின்னு முரளி என்ன பண்ணுறான், அதுக்கு தான் நான் இருக்கேனே அப்படின்னு சொன்னோன்னே, என்னது நீங்களா, என்னண்ணா சொல்றீங்க அப்படிங்கல, இல்லை அவளுக்கு ஒரு துணையை காமிக்கிறதுக்கு நான் இருக்கேன்னு சொன்னேன். சுந்தரி உடனே ஒழுங்கா வாயை விட்டு மாட்டிக்காத அப்படிங்கிறாங்க. சரிங்க அத்தை சரிங்க அத்தை அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கிற விவரம் கேட்குறாங்க. அப்போ கல்யாணம் நடந்தது எப்படி நின்றுச்சு, எப்படி ராகவ் கல்யாணம் பண்ணாங்கிறத எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறாங்களா. ஓ இது வேற நடக்குதா, அப்போ விக்னேஷுக்கு அபி ரொம்ப பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணாரு, ஆமாம், அப்போ அந்த விக்னேஷ் யார் என்ன அப்படின்னு கேட்கல, அட்ரஸ்லாம் சொல்கிறாங்க. விக்னேஷை வர வச்சு பேசுகிறாங்க. பார்த்தா எல்லா விவரத்தையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நானும் அவரும் விரும்பணும், அதனால என்னையும் அவரையும் சேர்த்து வைக்க பார்க்குறாங்க அபி, நீங்கள் வந்து அபியை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து அவர் ரூட் கிளியர் ஆயிரும், ராகவும் நிம்மதியாக எனக்கு தாலி கட்டுவாங்க, என்ன சொல்கிறீங்க விக்னேஷ் அப்படிங்கிறாங்களா. என்னங்க இப்படி திடீர்னு குண்டத்துக்கு போகிறீங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அது டைவர்ஸ் ஆக போகுது தெரியாதா, என்னது டைவர்ஸா, ஐயோ ஏங்க அபியும் ராகவும் நல்ல ஜோடிங்க, நல்லவங்க, அவங்களாம் பிரியக்கூடாது, என்னங்க நீங்கள் லவ் பண்ண அபி உங்களுக்கு வேணுமா, நான் சேர்த்து வைக்கிறேங்கிறேன், நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிறத விட்டுட்டு இப்படிலாம் பேசுறீங்க அப்படிங்கிறாங்க மது. என்னங்க நீங்கள் பேசுறீங்க, லவ் பண்ண ஆசைப்பட்டான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் லவ் பண்ணவங்க நம்ம கூட கிடைக்கல அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க எக்கேடு வேணாலும் கெட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்கிறவன் இல்லை. நானும் நல்லபடியாக இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். என்ன மது இப்படிலாம் பேசுறீங்க? ஐயோ இது வந்து அவ இஷ்டம் இல்லாமலாம் இல்லை, என்னையும் அவரையும் சேர்த்து வைக்கணும் அவ தான் இஷ்டப்படுறா. அப்படி இருக்கையில அபி தன்னந்தனியாக இருக்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. நிஜமாவா? அப்போ அபி மனசாரத்தை அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறாங்களா? ஆமாம் அப்படின்னு மது சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, எனக்கு என்னமோ அபி வந்து ராகவ் விரும்புகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது. உங்களுக்கு கல்யாணம் நின்று போய் அவங்க பண்ணாங்கல்ல அன்னையிலேருந்து ரெண்டு பேருமே கீரையும் பாம்புமா தான் இருக்காங்க. ஏன் இப்போ இது வரைக்கும் அவங்க ஒரு தொட்டுக்கிட்டதும் இல்லை, ஒரு கட்டி பிடிச்சதில்ல, ஒரு முத்தம் கொடுத்ததில்ல தெரியுமா அப்படிங்கிறாங்க. உனக்கு என்ன தெரியும், அவங்க நல்லா கட்டி பிடிச்சாங்க முத்தம் கொடுத்தாங்க, அது மதுவுக்கு தெரியாதுல்ல. பார்த்தா அதை சொன்னோன்னே இல்லைங்க எனக்கு அபி வந்து இங்கே பாருங்க, உங்களுக்கு அபி கட்டிக்க சம்மதமா இல்லையா? எனக்கு ரொம்ப ஆசை தான் இல்லைங்களே. அப்புறம் என்ன அதோட விடுங்க, எங்களுக்கு கல்யாணம் ஆனோன்னே அவங்களுக்கு முறைப்படி டைவர்ஸ் ஆயிரும், அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க சரியா அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிடறாங்க. அதுக்கப்புறம் நேராக வர்றாங்க. அபியை கூப்பிட்டு வச்சு தோட்டத்து பக்கம் போய் பேசுகிறாங்க. இங்கே வாங்க அபி, உங்ககிட்ட ஒன்று பேசணும். என்ன என்ன பேசணும் அப்படிங்கிறாங்க. ராகவ் ஏன் இப்படி வர்றாருன்னு தெரியுதா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. குடிச்சிட்டு வர்றாரு அவ்வளோதான், குடிச்சிட்டு ஏன் வர்றாரு அப்படிங்கல. என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவருக்கு முழுசாக சம்மதம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் உங்களை மறக்க முடியாமல் தவிக்கிறாரு, ஏன்னா நீங்கள் தனியாக போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாரு அப்படிங்கல. அதுக்கு என்னங்க பண்ண முடியும், நான் எங்கள் அம்மா அப்பாவோட போய் சேர்ந்துக்குவேன் அப்படிங்கிறாங்களா. இல்லைங்க, தனிமைங்கிறது அம்மா அப்பாவோட இருக்கிறதுக்கு பேர் இருக்குல்ல, தனிமையாக இருக்கிறதுனா துணை இல்லாமல் இருக்கிறது தான் தனிமைன்னு சொல்கிறது. உங்களுக்கு ஒரு புருஷன் இருந்தால் அவங்க வட்டுக்கு சந்தோஷமா இருப்பார் அப்படிங்கிறாங்களா. புருஷனா? எனக்கெல்லாம் கல்யாணமே வேணாப்பா. இல்லைங்க, அதுவும் யார் தெரியுமா, உங்களுக்கு நான் சேர்த்து வைக்க ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன். மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்களா? உங்களை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறவர் தான். என்ன யார் லவ் பண்ணுறா அப்படிங்கிற முரளி தான் என்னை விரும்புகிறேன், அவனையா சேர்த்து வைக்க போகுது மக்கு அப்படின்னு நினைக்க உடனே இல்லைங்க விக்னேஷுங்க அப்படிங்கிறாங்களா. விக்னேஷா? ஆமாம் அவங்கள தான் போய் பேசிட்டேன் அப்படிங்கிறாங்களா. பேசிட்டீங்களா? என்ன மது சொல்கிறீங்க? ஆமாம் நான் விக்னேஷ்ட பேசிட்டேன், எல்லா விவரத்தையும் எடுத்து சொல்லிட்டேன். எனக்கும் ராகவுக்கும் கல்யாணம் ஆக போகுது, அபி தனிமரமாக இருக்கக்கூடாது, நீங்கள் விரும்பின பொண்ணு உங்களுக்கே கிடைக்க போகிறா, சந்தோஷமானு கேட்டேன். ஆனால் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் மறுத்தாரு, அவங்க ரெண்டு பேரும் தான் நல்லவங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு. ஆனால் நான் சொல்ல சொல்ல சரின்ட்டாரு. என்ன சொல்கிறீங்க அபி, நீங்கள் விக்னேஷை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொன்னகையோட அப்படியே ஓங்கி அறைய போகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க மது, நான் என்ன அப்பேற்பட்ட பொண்ணு நினச்சிருக்கீங்களா? ஒன்று இல்லைன்னா ஒன்றுன்னு போய் நினச்சி போயிட்டு இருக்கிறதுக்கு முடியவே முடியாது. நான் அபி இந்த ஜென்மத்தில் ராகவ் மட்டும்தான் என் புருஷன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதை அப்படியே கேட்குறாரு ராகவ். ஆஹா அப்படியே சந்தோஷம் தாங்கலை, என்னது இந்த ஜென்மத்தில் நான் தான் புருஷன்ட்டாலே அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. அந்த பக்கத்துல இருந்து முரளி கேட்டுட்டு அடிப்பாவி என்னடி இப்படி சொல்கிறாளே, அவன் தான் புருஷங்கிறாளேன்னு அவன் வெந்து நொந்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மது சொல்கிறாங்க, ஏன் அபி நீங்கள் தான் என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவீங்க, அப்புறம் எப்படி அவர் உங்கள் புருஷன் சொல்ல முடியும்? அப்போ நீங்கள் நடிக்கிறீங்களா என்னை சேர்த்து வைக்கிறேன்னு? ஐயோ அப்பெல்லாம் இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னேன் அவ்வளோதான், உங்கள் புருஷனை உங்களுக்கு சேர்த்து வச்சுட்டு உங்கள் கூடலாம் நான் வந்து நிற்க மாட்டேன், பயப்படாதீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இதோட இந்த பேச்சை விட்டுருங்க, விக்னேஷு அது இதுன்னு சொல்லிட்டு என் மாப்பிள்ளை பார்க்குற படம்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. என்ன அபி அப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணால் தான் நல்லது, ஐயோ இதோட இதை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கோபத்தை வர வைக்காதீங்க அப்படின்ட்டு போயிடறாங்க. ராகவையாவது நான் மறக்கிறதாவது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி பக்குன்னு வந்து ராகவ் நிற்கிறாங்க. என்னம்மா ராகவை மறக்க முடியாமல் தவிக்கிறீங்களோ அப்படிங்கிற அபி பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கையை பிடிச்சி இழுத்து அப்படியே அணைக்கிறாரு. ஏய் பொன்வண்டு, நீ என்னை மறக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும்டி, நீ இப்போ சொன்ன பதிலே போதுண்டி எனக்கு, இந்த ஜென்மத்துக்கு இது போதும், கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்காது, நீ தாண்டி எனக்கு ஜென்மத்துக்கு என் பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, மதுதான் உங்கள் பொண்டாட்டி, பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணானுக்கு எல்லோரும் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.